Kovil பத்து ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் நாற்பத்தி ஒன்பதாவது தலமான வாலி தன்னுடைய வாள் வளர வணங்கிய அருள்மிகு தயாநிதீஸ்வரர் திருக்கோவில் வடகுரங்காடுதுறை பற்றி பார்க்கலாம்.
தாழ்வாழ்க நமச்சிவாய.
தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் இது நாற்பத்தி ஒன்பதாவது தலம். வாலிக்கு வாள் வளர ஈசன் அருள் செய்த இடமே குரங்காடுதுறை ஆகும். வாலி ராவணனை வாளால் அடிக்கும் போது வாள் அறுபட்டு இருக்கலாம் என கூறப்படுகிறது. தனது வாள் வளர அவன் சிவனை வணங்கினான். குரங்காடுதுறை தலத்திற்கு வந்து சிவனை வணங்கியதால் அவனது வாள் மீண்டும் வளர்ந்தது. இங்கு சிவன் தயாநிதீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். அம்பாள் ஜடாமகுட நாயகி.
நிப்பான் தாழ் வாழ்க ஏகன்
சிட்டுக்குருவி ஒன்றிற்கும் சிவபெருமான் மோட்சம் அளித்துள்ளார். எனவே இவர் சிட்டிலிங்கேஸ்வரர் என்றும் வழங்கப்படுகிறார். தயாநிதி என்ற பெயருக்கு ஏற்ப கருணை மழை பொழிந்துள்ளார்.
பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன்
கர்ப்பிணி பெண் ஒருத்தி தாகம் தாழாமல் இக்கோவில் வழியே நடந்து வந்து கொண்டிருந்தாள். அவள் தாகத்தால் இறந்து விடுவாளோ என்ற நிலைமை ஏற்பட்டது. சுற்றிலும் எங்கும் தண்ணீர் இல்லை. அவள் உயிர் போகும் தருணத்தில் அங்கிருந்த சிவலிங்கத்தை வணங்கினாள். சிவபெருமானே அங்கிருந்து தோன்றி அருகிலிருந்த தென்னை மரத்தை வளைத்து இளநீரை பறித்து கொடுத்தார். அந்த பெண் தாகம் நீங்கினாள். எனவே இறைவனுக்கு குலைவணங்குநாதர் என்ற பெயரும் உள்ளது. இக்கோவிலில் சிவபெருமான் கர்ப்பிணிக்கு அருள் செய்ததால் இத்தலத்திற்கு வந்தால் சுகமான பிரசவம் நடக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. திருஞான சம்பந்தர் மற்றும் அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலமாகும். இங்கு விஷ்ணு துர்க்கை கையில் சங்கு சக்கரத்துடன் அருள்பாலிக்கிறாள். எட்டு புஜங்கள் கொண்ட இந்த துர்க்கைக்கு பாலபிஷேகம் செய்தால் பால் நீல நிறமாக காட்சியளிப்பது சிறப்பாகும். வேறு எந்த துர்க்கை தலத்திலும் இம்மாதிரியான அதிசயம் நிகழ்வதாக தெரியவில்லை. நவராத்திரி காலத்தில் இந்த அதிசய துர்க்கையை வழிபடுவதன் மூலம் மனதில் தைரியம் அதிகரிக்கும்.
அருளும் மலை போற்றி சிவன்
அனுமானும் இங்கு பூஜை செய்துள்ளார். இங்குள்ள தட்சிணாமூர்த்தியை தரிசித்தால் குருபலம் பெருகுகிறது. நடராஜரின் கல் சிற்பம், சிவகாமி அம்பிகை, அர்த்தநாரீஸ்வரர், இரட்டை பைரவர், சூரியன், நாகர், சனீஸ்வரர், லிங்கோத்பவர், பிரம்மா, சுப்பிரமணியர், காசி விஸ்வநாதர், மகாலட்சுமி, சண்டிகேஸ்வரர் ஆகியோரும் இங்கு அருள் பாலிக்கின்றனர்.
புராணம் தன்னை முன்.
கும்பகோணத்திலிருந்து திருவையாறு செல்லும் வழியில் இத்தலம் இருபது கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. கும்பகோணத்திலிருந்தும் திருவையாறிலிருந்தும் இத்தலத்திற்கு பேருந்து வசதிகள் இருக்கின்றன. மேலும் இது போன்ற கோவில்களின் வரலாறுகளை தெரிந்து கொள்ள எங்களுடைய கோவில் பத்து ஆன்மீக சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.